MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சிறப்பு சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். எனது பிக் பாஸ்ல காமெடி நடிகர் செந்திலா? அப்போ வாழைப்பழ காமெடி கண்டிப்பா இருக்கும். ஆம் நேயர்களே, விஜய் டிவியின் முன்னணி நிகழ்ச்சியாக ஏராளமான ரசிகர்களை கவர்ந்து வரும் பிக்பாஸ் நிகழ்ச்சி செவன் சீசன்களை நிறைவு செய்துள்ளது. இந்த ஏழு சீசன்களிலும் நடிகர் கமல்ஹாசன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய நிலையில் இந்த சீசனிலிருந்து அவர் விலகியுள்ளார். இந்த நிலையில் நடிகர் விஜய் சேதுபதி இந்த எட்டாவது சீசனை தொகுத்து வழங்கவுள்ளார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புடன் இந்த சீசன் அடுத்த மாதத்தில் துவங்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. விஜய் சேதுபதியின் தொகுப்பை மையமாக கொண்டு அடுத்தடுத்த பிரமோக்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்த நிலையில் அவரது ஆங்கரிங் எப்படி இருக்கப் போகிறது? கமலுக்கு இணையாக இந்த நிகழ்ச்சியில் டஃப் கொடுப்பாரா என்பது உள்ளிட்ட கேள்விகள் ரசிகர்களிடையே நிறையவே இருக்கிறது. விஜய் டிவியின் முன்னணி நிகழ்ச்சியாக தொடர்ந்து ஏழு சீசன்களாக ரசிகர்களை கவர்ந்து வருகிறது பிக்பாஸ் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கடந்த ஏழு சீசன்களாக ஆங்கராக இருந்து வந்த பல சு சுவாரஸ்யங்களை கொடுத்திருந்தார் நடிகர் கமல்ஹாசன். கடந்த சீசனில் அவர் ஒருதலை பட்சமாக செயல்பட்டதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டார். இந்த நிலையில் தனக்கு அதிகப்படியான படங்களின் கமிட்மெண்ட் இருப்பதாக கூறி அவர் இந்த சீசனில் இருந்து விலகியுள்ளார். இந்த நிலையில் அவருக்கு பதிலாக நடிகர் விஜய் சேதுபதியை களமிறக்கியுள்ளது சேனல் தரப்பு. அவரது ஆங்கரிங்கை உறுதி செய்யும் வகையில் அடுத்தடுத்த பிரமோக்களும் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளது. இந்த நிலையில் கமல்ஹாசனுக்கு மாற்றாக விஜய் சேதுபதி இருப்பாரா? அவரது தொகுப்பு எப்படி இருக்கும்? ஒருதலைபட்சமாக நடந்து கொள்வாரா என்பது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் ரசிகர்களிடையே காணப்படுகிறது. கடந்த சீசனிலேயே இரண்டு பிக்பாஸ் வீடு என்பது உள்ளிட்ட பல விஷயங்களை புதிதாக புகுத்திய நிலையில் இந்த சீசனிலும் அதுபோன்ற பல மாற்றங்களை பார்க்க முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியின் போட்டியாளர்கள் குறித்த அடுத்தடுத்த தகவல்கள் வெளியான வண்ணம் உள்ளது. நிகழ்ச்சி அக்டோபர் ஆறாம் தேதி துவங்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு என்று பிரமோ மூலம் ரசிகர்களை இந்த நிகழ்ச்சி மிகுந்த எதிர்பார்ப்புக்கு உள்ளாக்கியுள்ள நிலையில் நடிகர் ரஞ்சித் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதேபோல விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா படத்தில் அவரது மகளாக நடித்திருந்த சச்சிதா பெயரும் அடிபடுகிறது. நடிகர் ரியாஸ்கான், நண்டு ஜெகன், குக் வித் கோமாளி சுனிதா, சார்பட்டா பரம்பரை சந்தோஷ் பிரதாப் உள்ளிட்டவர்களும் இந்த சீசனில் பங்கேற்க அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்த லிஸ்டில் தற்போது இணைந்து இணைந்துள்ளார் பிரபல காமெடி நடிகர் நமது செந்தில் அவர்கள். நடிகர் செந்தில் தான் பிக்பாஸ் எட்டு சீசனில் இணைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கரகாட்டக்காரன் உள்ளிட்ட படங்களின் மூலம் தனியாகவும் நடிகர் கவுண்டமணியுடனும் இணைந்து பல கலாட்டா காமெடிகளை செய்தவர் செந்தில். சினிமாவில் இருந்து விலகியிருந்த இவர் தற்போது ரீ என்ட்ரி கொடுத்து சில படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இணைய உள்ளது அதிகமான எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியுள்ளது. இவர் முன்னதாக விஜய் டிவியின் ஸ்டார் மியூசிக் நிகழ்ச்சியில் பங்கேற்று கரகாட்டக்காரன் படத்தின் அனுபவங்களை பகிர்ந்த நிலையில் தற்போது மீண்டும் டிவி பக்கம் வந்துள்ளார். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில், சின்னத்திரை தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.